ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஈஸ்ட் ஃபேசிங்கில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கோவூர் ஈபிலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு த்ரீ ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷனில் ஒரு வீடு தாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணினா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீடு நல்லா ஒரு அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் தாங்க. எலிவேஷனில் ஸ்பாட் லைட்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில், உங்களுக்காக தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அக்னி மூலையில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, அதை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூமு பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. அந்த சைடில் த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து ஒரு நீட் அண்ட் க்ளீனாக வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோரு ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி தருவாங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலுங்க. ஹால்லேருந்து அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா கிச்சன் அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு எட்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் டிவி வச்சிங்கன்னா இந்த சைடில் எல் டைப்பில் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூம்ங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துக்கலாம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அஞ்சுக்கு ஏழு சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு செகண்ட் பெட்ரூம். இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட இருக்குங்க. இது வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு thousand fifty square feet building, அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. So thousand square feet of லேண்டில் ஒரு thousand fifty square feet building, east facing, rate ninety seven லேக்ஸ்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லா பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்துமா அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா ஜி, பாய்.